ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் 4400 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து அமைந்த வீடு தாங்க இது. பஸ் ஸ்டாப்பில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. 5 BHK house தாங்க இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க. பிளான் அப்ரூவலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு தேவையான வங்கி கடன் வசதியும் செய்து தரலாங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா 22க்கு 22ங்கிற சைஸ்லேயும், பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸ்லேயும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸாக இருக்குங்க. எல்லா பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. பால்கனி ஏரியாவும் உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 16ங்கிற சைஸ்லேயும், மற்ற பெட்ரூம் எல்லாமே உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸ்லேயும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஹால் 16க்கு 16ங்கிற சைஸ்லேயும், சிட் அவுட் ஏரியாவும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. சோலார் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலேயே அமைந்த வீடு தாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.